பாகிஸ்தான் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்கள் 14 பேரை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் mkstalin கடிதம் எழுதியுள்ளார். தஞ்சை அரசு பள்ளி ஆசிரியை குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு மருத்துவர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் பணிபுரியும் அரசுக்கு சொந்தமான இடங்களில் கூட பாதுகாப்பு துளியும் இல்லாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து உள்ள விடியா திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் என குறிப்பிட்டுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெற்று வரும் சட்டமன்ற தேர்தலில் 113 வயதான மூதாட்டியான கஞ்சன் பெண் பாட்ஷா வாக்களித்து அசத்தியுள்ளார். வயது மூப்பு மற்றும் இதர இன்னல்கள் இருந்த போதிலும் அவர் வீல் சேரில் வாக்குச்சாவடிக்கு வந்து நேரடியாக வாக்களித்து உள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இதுவரை நான் எந்த தேர்தலிலும் வாக்களிக்காமல் இருந்தது இல்லை என்று தெரிவித்தார். உத்தரப்பிரதேச இடைத்தேர்தல் வாக்குப்பதிவில் இஸ்லாமிய வாக்காளர்களை போலீசார் வாக்களிக்க விட மறுப்பதாக உத்தரப்பிரதேச எதிர்க்கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் தனது எக்ஸ் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டு புகார் அளித்தார். இதையடுத்து முஸ்லிம் மக்களை வாக்களிக்க விடாமல் தடுத்த 7 காவலர்களை சஸ்பெண்ட் செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. பிரபல கார் தயாரிப்பு நிறுவனமான ஜாக்வார் தனது லோகோவை மாற்றுவதாக அறிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டது. ஜாக்வாரின் முடிவு குறித்து பேசிய தொழிலதிபர் எலான் மஸ்க், நீங்கள் கார்களை தான் தயாரிக்கிறீர்களா? நீங்கள் உண்மையில் விற்பது கார்களை தானா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ICC T20 ஆல்ரவுண்டர்கள் பட்டியலில் இந்திய அணியின் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார். T20 மற்றும் ஒருநாள் போட்டிகளில் சிறந்து விளையாடிய இந்திய வீரர்கள் பலர் ICC ரேங்கில் முன்னேற்றம் கண்டு உள்ளனர்.